நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நீங்களே எதிர்பார்க்காத பல தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்க போதுங்க. முதலாவதாக அண்ணாமலைக்கு ஏறுமுகம். ஆயிரம் ஆயிரமாக கையில பணத்தை திணிக்கும் அரசியல் கட்சிகள். நிர்மலா சீதாராமன் அவர்கள் எதற்காக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை? மௌனத்தை கலைத்தார். கோணியம்மன் கோயிலுக்கு சென்று அண்ணாமலை அவர்கள் சாமி தரிசனம் செய்துவிட்டு வந்து பத்திரிகைகளை சந்திக்கின்ற பொழுது பாஜக வெற்றி பெற வேண்டும் என்று நான் வேண்டவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அருகில் இருந்த வானதி சீனிவாசன் அவர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கினார். ஏன் அண்ணாமலை அவர்கள் அப்படி சொன்னார்? மோடி அவர்களை வந்து அமெரிக்காக்காரன் மிரட்ட முடியுமா? அமெரிக்காக்காரனை பொறுத்த வரைக்கும் சிஐஏ கொண்டு வருகின்ற பொழுது நம்ம இந்தியாவையும் மோடி அவர்களும் மிரட்டி பார்த்தான். அதுலேயும் காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்குகின்ற பொழுதும் சரி, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை அதிரடியாக கைது செய்த போதும் சரி, அமெரிக்காக்காரன் மோடியும் நம்ம இந்தியாவையும் மிரட்டி பார்த்தான். அப்பொழுதும் வந்து மோடியும் நம்ம இந்தியாவும் எந்த விதத்திலும் மிரளவே இல்லை. கல்வான் தாக்குதலுக்கு பிறகு நம்ம இந்தியாவும் மோடியும் பயந்து போயிருப்பாங்க என்று நினைத்த சீனாக்காரனுக்கு அவனுடைய பொருட்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்க மாட்டோம் என்று அதிரடி காட்டி சீனாக்காரனுக்கெல்லாம் நான் பயந்தவன் கிடையாது என்று மோடி அவர்கள் உறுதியாக சொன்னார். இப்படி உலக நாட்டு தலைவர்களுக்கே, வல்லரசு நாட்டு தலைவர்களுக்கே பயப்படாத மோடியை மிரட்டுறதுக்கு ஒருத்தர் இருக்கானா. அது அண்ணாமலை அவர்கள் நேற்று சிங்காநல்லூரில் ஓப்பனாக உடச்சி பேசியிருக்கிறார். ஸோ அத்தனை தகவலும் இந்த வீடியோவில் அடங்கி இருக்க போதுங்க. முதலாவதாக அண்ணாமலைக்கு ஏறுமுகம். அது அண்ணாமலை அவர்களே வெளிப்படுத்தி இருப்பார். எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தால் ஆயிரம் ஆயிரமாக அரசியல் கட்சிகள் கொண்டு வந்து வாக்காளர் கையில் பணத்தை திணிக்கின்ற பொழுது அண்ணாமலை சொல்லுவார், ஒரு பைசா கூட வாக்குக்கு கொடுத்து நான் வெற்றி பெற மாட்டேன். இந்தியாவிலே வந்து குறைவான செலவான நாடாளுமன்ற தொகுதியாக கோயம்புத்தூர் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பைசா கூட கொடுக்காம அத்தியாவசிய செலவுக்கு மட்டும் செஞ்சுக்கிட்டு வாக்குக்கு பணம் கொடுக்காம வெற்றி பெற போறேன் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு கோயம்புத்தூர் மக்கள் மீது அண்ணாமலைக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. அதுவும் இல்லாமல் உளவுத்துறை ரிப்போர்ட் ஆனது கோயம்புத்தூர் அண்ணாமலைக்கு கோட்டையாக மாறி போச்சு என்பதை பற்றியான தகவலும் கிடைச்சி போச்சு. அதுவும் இல்லாமல் அண்ணாமலைக்காக கட்சி நிர்வாகிகள் தான் வேலை பார்க்குறாங்கன்னு பார்த்தா பொதுமக்களும், அதாவது கட்சியை சாராத பொதுமக்களும் அண்ணாமலைக்காக தேர்தல் அலுவலகத்தை திறந்து வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கிறது கோயம்புத்தூர் தொகுதி. அண்ணாமலைக்கு கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறுமுகம் தான், அதை அடிச்சிக்கவே முடியாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அண்ணாமலை அவர்கள் பாஜக தலைவராக வந்த பிறகு தமிழ்நாடு முழுவதும் பாஜகவுக்கு ஏறுமுகம் தான் சொல்கிறீங்களா? அதுவும் உண்மைதான். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர் என்பது அதிமுக கோட்டை. பத்து எம்எல்ஏக்களும் நம்ம அதிமுகவுடையது தான், திமுக கூட கிடையாது. ஆளுங்கட்சியாக இருந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கோயம்புத்தூரில் நம்ம வெற்றி பெறவில்லை என்றால் கோயம்புத்தூர் நிரந்தரமாக இழந்து விட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக பணங்களை கொண்டு வந்து கொட்டுவதாக தகவல் கிடைத்திருக்கிறது. ஆனாலும் அண்ணாமலையுடைய கிராஃபு ஏறிக்கிட்டே தான் போகுது அப்படின்றது தான் தகவலாக இருக்கிறது.
ஏற்கனவே அண்ணாமலை அவர்களே சொல்லியிருப்பார். ஆனால் வேட்புமனு தாக்கலுக்கு முன்பாக அந்த விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் சொன்னார். ஆனால் வேட்புமனு தாக்கல் நேற்று முடிந்து போன பிறகு கோயம்புத்தூர் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா அண்ணாமலைக்கு ஏறுமுகம்தான். ஆனால் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வெற்றி இலகுவாக கிடைத்து விடாது என்பதை நன்றாகவே உணர்ந்திருக்கிறார். ஏன்னா அண்ணாமலை போட்டியிடுவதனால கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர அந்தஸ்து பெற்று போய்விட்டது. இந்தியா முழுவதும் கவனம் பெறுகின்ற ஒரு தொகுதியாக இருக்கிறது. அண்ணாமலை எதிர்த்து வெற்றி பெற்றால் அரசியல் களத்தில் பெரிய வளர்ச்சியை பெறலாம் என்பது அங்கே நிற்கக்கூடிய வேட்பாளர்களுடைய ஆசையாக இருக்கிறது. அதுவும் டிஆர்பி ராஜா அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டு இருக்கின்றார். எம் எம் அப்துல்லா அவர்களும் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்றார் திமுகல. எஸ்பி வேலுமணி அரசியல்ல சாணிக்கியத்தனம் கொண்டவர்னு சொல்லுவாங்க. ஆனால் அண்ணாமலையை கண்டு நேற்று பயந்துட்டாருன்னு சொல்லிட்டு பாஜக காரங்க சொல்றாங்க. நேற்று எஸ்பி வேலுமணி அவர்கள் பேசின வார்த்தையை வச்சு பாஜக காரங்க அப்படி கலாய்க்கிறாங்க. என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அட போயா, நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு போட்டி பாஜகவா? நாடாளுமன்ற தொகுதிகள் எத்தனை இருக்குது தமிழகத்தில்? எத்தனை பூத்து இருக்குது? அத்தனை பூத்துக்கும் ஆளை போட்டு வந்து அதிமுகவுடன் ஒப்பிட்டு பேசுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து அண்ணாமலையை விமர்சித்திருக்கின்றார். பூத் ஏஜென்ட்டுகளே இல்லைன்னா அவங்களையே நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, அவங்களையே நீங்கள் போட்டியாளராக கருதுறீங்க அப்படின்னு பாஜகவினர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது அண்ணாமலை கூட சொன்னாருன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதிமுகவும் திமுகவும் தேர்தலில் எப்போதும் நீயா நானா போட்டி தான் அவங்களுக்கு. நீ அஞ்சு வருஷம் ஆட்சி ஆண்டல என்னத்தை கிழிச்சே அப்படின்னு திமுகவும், சரி அதிமுக திமுகவை பார்த்து கேட்குமா, நீ ஆட்சியில் இருக்க நீ என்ன கேச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்குவாங்களாம். ஆனால் இன்னைக்கு அரசியல் களத்தில் தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவை தான் ரெண்டு கட்சிகளும் விமர்சனம் பண்ணுது. ஸோ அந்த அளவுக்கு பாஜக தமிழகத்திலே வளர்ந்துருக்குது, கோயம்புத்தூர்ல தவிக்க முடியாத சக்தியாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக எட்நூத்தி நாற்பத்தி மூணு கோடி ரூபாயை கொண்டு வந்து கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் இறக்க போறாங்களாம். இது பத்திரிகை செய்தி அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு, அப்படிலாம் இருக்காது. அதை விட அதிகமாக ஆயிரம் கோடி கூட கொண்டாந்து கொட்டுவாங்க. பரிசு பொருட்கள் தாராளமாக கிடைக்கும். ஆனால் கோயம்புத்தூர் என்பது ஒரு பைசா கூட கொடுக்காம வெற்றி பெற்று நான் தமிழக மக்களுக்கு அதிர்ச்சி அளிக்க போறேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். சொன்ன மாதிரியே கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு ஏறுமுகம்தான் இருக்குது. அங்கே எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ரெண்டாம் இடமா மூணாம் இடமா அதுதான் போட்டியாக இருக்குது. கள நிலவரம் அவங்களுக்கு நன்றாகவே தெரியும். அதனையும் தாண்டி நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டி இல்லைப்பா அப்படின்னாங்க. என்ன திடீர்னு போட்டி இல்லை அப்படின்னு கேட்கின்ற போது ஒரு தனியார் தொலைக்காட்சியில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்றால் நிறைய பணம் வேணுங்க இல்லைங்களா, என்கிட்ட பணம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிதி அமைச்சராக இருந்து பணம் இல்லைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்பொழுது பின்ன என்னங்க, இந்தியாவுடைய பணத்தை நான் எடுத்தால் பயன்படுத்த முடியும்? எனக்கு எவ்வளோ சம்பளம் வந்தது, நான் எவ்வளோ சேர்த்து வச்சுங்கிறேன், எங்கள் கணவருக்கு எவ்வளோ சம்பளம் வருது, அவர் எவ்வளோ சேர்த்து வச்சுக்கிறாரு, இது ரெண்டும் தானே என்னுடைய பணம். ஆனால் நான் வச்சுக்கிற பணமானது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொஞ்சம் கூட பத்தாது, அதனால் போட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஜேபி நட்டாவும் அமித்ஷா அவர்களும் கூப்பிட்டு கேட்டாங்களாம், தமிழ்நாட்டிலும் ஆந்திராவிலும் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் போட்டியிட வேண்டும்னு சொன்னாங்களாம். நான் ஒரு பத்து நாள் கழித்து வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் யோசனை பண்ணி பார்த்தாங்களாம். நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் நிறைய பிரச்சனை இருக்குது. முதல் பிரச்சனை பணம் இல்லை. நான் தமிழகத்தில் போட்டிட்டாலும் சரி, ஆந்திராவில் போட்டிட்டாலும் சரி, நீ என்ன ஜாதின்னு பார்ப்பாங்க, நீ என்ன மதம்னு பார்ப்பாங்க, நீ என்ன தெருவு, என்ன மொழி, இப்படி ஒட்டுமொத்தமாக அலசி ஆராய்வாங்க. இதையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அரசியல் களத்தில் ஏற்கனவே நான் தயாராகிருக்கணும். இப்படி எந்தவித தயாரிப்பும் இல்லாமல், கையில் பணமும் இல்லாமல் நான் போய் எப்படிங்க நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறது? அதனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் வெற்றி பெறவில்லை அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லி போட்டாங்க. ஆமாங்க, நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் போட்டியிட வைக்க வேண்டும் அப்படின்னு பாஜக நினைத்தது. அதற்காக தான் மழை வெள்ள பாதிப்புகளை நேரடியாக போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வச்சாங்க. ஆனால் தேர்தல் நெருக்கத்தில் ஒரு ஆறு மாதம் இருக்கின்ற போது யார் போட்டியிட போகிறாங்களோ அந்த வேட்பாளரை களத்தில் இறங்கி வேலை பார்க்க சொன்னால் அங்கே இருக்கின்ற மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களா? கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டு காலத்துக்கு முன்பாகவே நீங்கள் அந்த தொகுதி தாம்மா நிற்க போகிறீங்க, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், நீங்கள் தமிழ்நாட்டில் தாம்மா போட்டியிட போகிறீங்க, தமிழ்நாட்டுக்கானவற்றை நீங்கள் போய் பாருங்கள், தமிழ்நாட்டு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து உத்தரவிட்டிருக்க வேண்டும் டெல்லி பாஜக தலைமை. ஆனால் அவங்கள கடைசி வரைக்கும் ஃபைனான்ஸ் மினிஸ்டராகவே வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு பக்கமே தலை காட்டாமல் வச்சுன்ட்டு திடீர்னு நாடாளுமன்ற தேர்தலை நீங்கள் போய் போட்டிடுங்க அப்படின்னு சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? என்னதான் பணமே கொடுத்தாலும் சரி, ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தவங்க பணத்தை வாங்கிக்கின்னு கவுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது அசிங்கமாக போயிடும். அதெல்லாம் கணக்கு போட்டு தான் நான் போட்டி இல்லைங்க அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதை டெல்லி தலைமையும் இவருடைய நியாயமான காரணத்தை ஏற்றுக்கொண்டு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் டெல்லி தலைமை என்ன நினைச்சதுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிர்மலா சீதாராமன் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளலாம் என்று நினைச்சாங்க. அதுக்கு முன்னோட்டமாக தமிழகத்தில் எங்கன்னா ஒரு தொகுதியில் நில்லுங்க, தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு கணிசமான வாக்குகளை காட்டுங்க, நீங்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்காரங்க தான், தமிழ்நாட்டு மக்களுக்காக தான் வேலை பார்க்குறீங்க அப்படின்றத உறுதிப்படுத்துங்க, சட்டமன்ற தேர்தல் உங்கள் தலைமையில தான் அப்படின்னு சொல்லும்போது நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை ஆளுமையாக காட்டிட்டு அண்ணாமலைக்கு ஆதரவு வலையை உருவாக்கிட்டு நிர்மலா சீதாராமன் தான் முதலமைச்சர் வேட்பாளர்லாம் எவன் ஏற்றுக்குவான்? இது நடக்கிற காரியமே கிடையாது. ஒன்று, சட்டமன்ற தேர்தலை பாஜக தன் தலைமையில் ஒரு கூட்டணியில் சந்திக்குதுன்னா அண்ணாமலை அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக காட்டி அதன் மூலமாக தேர்தலை சந்திக்க பாருங்க, அது நன்றாக இருக்கும். கட்சி வளர்த்தது ஒருத்தர், முதலமைச்சர் பதவியை அலங்கரிப்பது இன்னொருத்தரா? அது வேறு மாநிலத்தில் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டில் வேலைக்கே ஆகாது.
அதிமுகவும் அப்படி தான் இருந்திருக்குது, திமுகவும் அப்படி தான் இருந்திருக்குது. ஏன் புதுசாக கட்சி தொடங்குற அத்தனை பேரும் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு மக்களுக்கு சேவையாற்ற வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க தான் களத்தில் நிற்பாங்களே அன்றி ஒருபோதும் சரி ஒருத்தர் உழைத்து இன்னொருத்தர் முதலமைச்சர் ஆக்க விடமாட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். நான் போலப்பா அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அதையும் புரிஞ்சிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேற யாராவது களத்தில் இறங்குறாங்களான்றதை பார்க்கலாமே. அதனையும் தாண்டி அண்ணாமலை கோணியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியே வருகின்ற போது பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற போது சொல்வார், கோணியம்மனை நான் தரிசித்தேன். தமிழ்நாட்டுக்கே சொந்தமானவங்க கோணியம்மன், இல்லை கோயம்புத்தூருக்கே சொந்தமானவங்க கோணியம்மன், நல்லதோ கெட்டதோ அந்த அம்மா பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் கோணியம்மன் கிட்ட கோயம்புத்தூரில் நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது வானதி சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை இப்படி பார்ப்பாங்க. பார்த்துட்டு அப்படியே லைட்டாக நமட்டு சிரிப்பில் அந்த பக்கம் திரும்புவாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள் விளக்கம் அளிப்பார். அந்த விளக்கம் என்னன்றதை பாருங்க.
கோயம்புத்தூரினுடைய காவல் தெய்வம் கோணியம்மன். தமிழ்நாடு முழுவதுமே எல்லாருமே முருகனை கும்பிடுறோம். கோணியம்மன் வந்து கோயம்புத்தூர் மக்களை தொடர்ந்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். காக்க வேண்டும் என்கின்ற வேண்டுதலை வைத்துவிட்டு மக்கள் நன்றாக இருக்க வேண்டும், இன்பமாக இருக்க வேண்டும், வளர்ச்சியோடு இருக்க வேண்டும், எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கோயம்புத்தூருடைய காவல் தெய்வம் கோணியம்மன் அவங்ககிட்ட போய் அவருடைய அருளை வேண்டிக் கொண்டு அங்கிருந்து இங்கே வந்திருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரை நாங்க ஜெயிக்கணும்னு வேண்டலண்ணே, நாங்க ஜெயிக்கணும்னு வேண்டல, கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டி இருக்கின்றோம். எப்பொழுதுமே அந்த மாதிரி ஆள் கிடையாது. அண்ணாமலை ஜெயிக்கணும்னு ஒரு வேட்பு மனு போய் கொடுக்கிற ஆள் கிடையாது. கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும். அது கோணியம்மனும் கோயம்புத்தூர் மக்களும் முடிவு செய்வார்கள். அவர்கள் நன்றாக இருப்பதற்கு யார் ஜெயிக்க வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்வார்கள்.
அண்ணாமலை தெளிவாக தான் சொல்லியிருப்பார். ஏன்னா கோயம்புத்தூர் மக்களை பொறுத்த வரைக்கும் யார் அவங்களுக்கு நல்லது பண்ணுறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுக்க போகிறாங்க. கோயம்புத்தூர் மக்களே நல்லா இருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் அண்ணாமலை அவர்கள் கோணியம்மனை வேண்டனாராம். தமிழ்நாடு நல்லா இருக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், அப்படி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டுகின்ற அண்ணாமலையை கோணியம்மன் கைவிட்டுருவாங்களா? யார் வெற்றி பெற வேண்டும் யார் வெற்றி பெறக்கூடாது அப்படின்றத அந்த அம்மாவே முடிவு பண்ணுவாங்க. அதனால் எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லவங்க வெற்றி பெறணும் என்பதற்காக தான் வேண்டனே அப்படின்னு அண்ணாமலை சொல்லுவார். ஸோ இது வந்து பொதுநலன், தன்னலன் கிடையாது. அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிக்கிறாங்க. அதனால் சுயநலம் இருக்க தான் செய்யும். நான் கோயிலுக்கு போகிறதே நான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தான். ஆனால் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டது பொதுநலன். சில தலைவர்களுக்கு மட்டுமே அந்த பண்பு இருக்கும். அண்ணாமலை வந்து கோணியம்மன் கிட்ட வேண்டனதை வெளிப்படையாக சொன்னது உண்மையாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை ஏமாற்றலாம், உன்னை ஏமாற்றலாம், கடவுளை கூடமா ஏமாற்ற முடியும். கோணியம்மன் கிட்ட போயிட்டு நான் வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டி விட்டு வெளியில் வந்து கோயம்புத்தூரில் அண்ணாமலை வெற்றி பெற வேண்டும் என்று நான் வேண்டலை அப்படின்னு சொன்னால் அந்த அம்மனுக்கு உண்மை தெரியுமா இல்லையா? அதனால் அண்ணாமலை சொல்லியிருப்பது பொய் இல்லை என்று நான் நினைக்கிறேங்க. மனசார தான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டியிருக்காரு. பொது உடைமை தலைவராக தான் இருக்கிறாரு. யார் ஓட்டு போட போகிறாங்கன்னு பார்க்கலாமே. இருந்தாலும் கோயம்புத்தூரில் வெற்றி பெற்றவர். ஆனால் தமிழகம் முழுவதும் கேள்விக்குறியாக இருக்குது.
இப்போது மோடி அவர்களையும் மிரட்டுறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்களாங்க. ஆமாம், அண்ணாமலை சொல்கிற கேட்டுவாங்க.
அவ்வளவு மோசமாக இருந்த நாட்டுக்கு இரண்டாயிரத்தி பதினான்குல மோடி ஐயா வந்தார். இன்னைக்கு நீங்க இரண்டு ஆட்சியை பார்த்தீங்க. பத்தாண்டு காங்கிரஸ் யூபிஏ ஒன்று இரண்டு, பத்தாண்டு மோடி அவருடைய ஆட்சி. இரண்டையும் பார்க்கும்பொழுது இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, மோடி ஐயா யாராச்சும் மிரட்டி வேலை வாங்க முடியுங்களா? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் எல்லோருமே தேசியவாதிகள். மோடி ஐயா யாராச்சும் மிரட்டி மோடி ஐயா இந்த வேலையை செய்யுங்கன்னு சொல்ல முடியுமா? ஒரு அமெரிக்காக்காரன் மிரட்டினா மோடி பயந்து போறான்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஒரு சைனாக்காரன் மிரட்டினா பயந்து போறான்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஒரு கூட்டணி கட்சி தான் மிரட்டினா பயந்து போறான்னு நினைக்கிறீங்களா? மோடி அவர்களை மிரட்ட வேண்டும் என்றால் அதற்கு ஆண்டவன் மேலே இருந்து கீழே இறங்கி வர வேண்டும். வேறு யாருக்கும் இந்த உலகத்துல அந்த துணிவு கிடையாது. ஆண்டவனே வந்து மிரட்டினால் கூட கேட்பாரான்னு தெரியல. நான் மோடி அவர்களை பொறுத்தவரை இந்த நாடு பெரிது, இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதன் ஆட்சியில் இருக்கிறான். அதனால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் களம் முற்றிலும் மாறிவிட்டது, முற்றிலும் மாறிவிட்டது.
ஏன் அந்த வார்த்தையை சொன்னார் அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த கால ஆட்சியாளர்கள் எப்படி ஆட்சி செஞ்சாங்க அப்படின்ற விதத்தை எடுத்து சொல்லுகின்ற போது தான் மோடி அவர்கள் கடவுளுக்கே பயப்பட மாட்டார் அப்படின்னு சொன்னார். ஏன்னா நிறைய கூட்டணிகள் ஒன்று சேர்ந்து காங்கிரஸ் ஆட்சியை வழிநடத்தி சென்றாங்களாம். பொம்மை மாதிரி நம்ம மன்மோகன் சிங் அவரை உட்கார வச்சுட்டு கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற கட்சிகள் எல்லாம் கொள்ளடிச்சாங்களாம். நான் இதை பார்த்துக்கிறேன் அதை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போது ஆட்சி போயிடுமே என்பதனால மன்மோகன் சிங் அவர்களால் பயந்துக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் அதிகப்படியான நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் வெற்றி பெறுகின்ற போது மோடியை யாரும் மிரட்ட முடியாதுங்க, சுயமாக முடிவெடுப்பார் அப்படின்னு சொன்னார். ஏன் கடந்த கால அரசியல்லாம் பேசணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லும்போது, இன்றைக்கு இருக்கின்ற இளம் தலைமுறைக்கு கடந்த கால ஆட்சியாளர்கள் இந்தியாவை எப்படி குட்டுசோறு ஆக்கினாங்கன்ற விஷயமா தெரியாது. அதனால சொல்லித்தான் ஆக வேண்டும். காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற போது ஏழு வயசு நிரம்பியவர்கள் தான் இன்னைக்கு முதல் முறையாக வாக்களிக்க போகிறாங்க. அதனால் பாஜக ஆட்சியை பார்த்துருப்பாங்க, காங்கிரஸ் ஆட்சி பற்றி தெரியாது இல்லையா? அதனால் கூட்டணிகள் ஒன்று சேர்ந்து கொண்டு எந்த அளவுக்கு கொள்ளை அடிச்சாங்கன்ற விஷயத்தை பற்றி நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும். அதனால தான் டூ ஜி வழக்கிலேருந்து எல்லாவற்றையும் புட்டு புட்டு வைச்சாருங்க அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும். மோடியே வளர்ச்சி நாயகன், அவரை மிரட்டி பழைய நிலைக்கு இந்தியாவை கொண்டு செல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நடந்தது. அப்போ யார் வெற்றி பெற போகிறாங்கன்னு தெரிஞ்சுது. அதே மாதிரி இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யார் வெற்றி பெற போகிறாங்கன்னு தெரிஞ்சே வாக்களிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சுதந்திரம் அடைந்த பிறகு காங்கிரஸுக்கு எதிராக எந்த கட்சியும் கிடையாது. அதே மாதிரி பத்தாண்டு காலம் பாஜக ஆட்சி ஆண்ட பிறகு அதுக்கு எதிராக யாருமே கிடையாது. அதனால் மோடி அவர்கள் தான் வெற்றி பெற போகிறார் என்று தெரிந்தே நாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தேர்தலை சந்திக்கின்றோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லி நேற்று சிங்காநல்லூரில் பல விஷயங்களும் ஒவ்வொன்றும் அடுக்கினார். அவற்றையெல்லாம் பேசினா வீடியோ பெருசாகும். இன்னொரு தருணத்தில் அவற்றையெல்லாம் சொல்லுகின்றேன். நன்றி நண்பர்கள்.